குமுதா - ஒரு பெண்ணின் கண்ணீர் கதை- பகுதி 2. திருவிழா ஊரில் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கான சாமி புறப்பாடுகள் 16 நாட்கள் விமரிசையாக நடந்தன. அதன் தொடர்ச்சியாக காப்பு கட்டி 8 நாட்கள் திருவிழாவுக்கான முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. தினந்தோறும் இரவு 10 மணிக்கு மேல் அம்மன் சப்பரத்தில் பவனி வருவது வழக்கம். அப்படி வருகின்ற அம்மனது ஊர்வலமானது அதிகாலை நேரம் வரை ஊருக்குள் மிக முக்கிய தெருக்களின் வழியாக ஊர்வலம் செல்லும். அவை பெரும்பாலும் தேர் வரும் தெருக்களாகத்தான் இருக்கும். அந்த 10 மணி நேரத்திலிருந்து நாங்கள் நண்பர்கள் ஒன்று சேர்ந்து சாமி ஊர்வலத்தின் பின்னாலேயே வருவது வழக்கம். அப்படி வருவது திருவிழாவுக்காக வெளியூர்களிலிருந்து வந்திருந்தவர்கள் அனைவரும் இரவு எத்தனை நேரம் ஆனாலும் கூட அவர்கள் விழித்திருந்து சாமி புறப்பாடாகும் அந்த நேரத்தில் தெருமுனையில் கம்பத்தில் இந்த புறமும் அந்த புறமும் நீளமான கயிறு கட்டி கயிற்றின் 20 அடி நீளத்திற்கு நாட்டு வெடிகளை இணைத்து வைத்திருப்பார்கள். இந்த நாட்டு வெடிகள் பற்ற வைக்கப்பட்டு பெரும் சத்தத்தை எழுப்பும். அந்த சத்தமானது, உங்கள் தெருவுக்கு நாங்கள் அம்மனை கொண்டு வந்திருக்கிறோம், நீங்கள் எழுந்திருந்து அதற்கான படையலை செய்வதற்கு தயாராக வாருங்கள் என்று அர்த்தம். அதற்காகத்தான் அவ்வளவு அதிகப்படியான சப்தத்தை எழுப்புவார்கள். அதற்கு முன்னதாகவே தெருவில் கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், தெருக்கூத்துகளின் ஒரு பகுதியாக பபூன் வேடம் தரித்த ஆண்கள் அங்கே வேஷமிட்டு மக்களை திருப்திப்படுத்தி கொண்டு செல்வது வழக்கம். அதன் தொடர்ச்சியாக கும்மி ஆட்டம். ஆண்கள் 10 பேர் குழுமியபடி தெருவில் ஆடியபடியே வந்து கொண்டிருப்பார்கள். அதையடுத்து உடுக்கை ஆட்டம். உடுக்கை ஆட்டம் என்பது சிறு அளவிலான ஒலி எழுப்பக்கூடிய அந்த உடுக்கை எல்லோர் கையிலும் வைத்திருப்பார்கள். அப்படி 10 பேர் சிறு உடுக்கையுடன் ஒலி எழுப்பியபடி ஒரு பாடலை பாடியபடியே கும்மி அடிப்பது போல சுற்றி சுற்றி வலம் வருவார்கள். இது மிகவும் சிறப்பான ஒரு ஆட்டம். அதைத் தொடர்ந்து ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாகவே சாமி புறப்பாடாகிவிடும். மக்கள் இந்த விளையாட்டுகளை கண்டுகளித்து கொண்டிருந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் சாமி புறப்பாடாகி தெருவழியே வந்து விடுவது வழக்கம். அப்படி திருவிழா வரும்பொழுது ஒவ்வொரு வீடுகளிலும் அவரவர்களுடைய சொந்தக்காரர்கள், வெளியூர்களிலிருந்து வந்தவர்கள், அதில் ஆண்களும் பெண்களும் சிறுவரும் சிறுமியரும் மிக முக்கியமாக வந்து இந்த கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கும்மியாட்டம் போன்றவற்றை கண்டுகளிப்பார்கள். அவற்றுடன் இளம் பெண்கள் நிறைய பேர் வந்திருப்பார்கள். அவர்களை காளையர்கள் கவர்வதற்காக சுற்றி சுற்றி வருவது வழக்கம். இது போன்ற திருவிழா காலங்களில் காதலர்களுக்கு கொண்டாட்டமாகிவிடும். இல்லாவிட்டாலும் கூட புதிய காதலும் அவர்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதற்காகத்தான் பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் திருவிழா காலங்களில் ஒன்று கூடுவது தொன்று தொட்டு வருகின்ற ஒரு வழக்கமாக தமிழகத்து திருவிழாக்களில் இருந்து வருகிறது. இவன் யார் வீட்டு பையன், இந்த பெண் யார் வீட்டு பெண், இவனை நம் பையனுக்கு பெண் கேட்கலாமா, இந்த பெண்ணை நம் பையனுக்கு கேட்கலாமா, இந்த பையனை நம் பெண்ணுக்கு கேட்கலாமா, கட்டிக்கொள்ளும் முறைதானா, அத்தை மாமன் உறவு முறையா அல்லது தங்கை முறையா என்றெல்லாம் பார்த்து சம்பந்தப்பட்ட வீட்டுக்காரர்களிடம் விசாரித்து, அத்தை முறை மாமன் முறை என்றால் பெண் என்ன படித்திருக்கிறாள், ஆண் என்ன படித்திருக்கிறான், அவர்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன, குடும்பத்தின் நிலை என்ன, பெண் கோத்திரம் என்ன, குல வழக்கம் என்ன, அது மட்டுமன்றி அப்படி திருமணம் அமைவதென்றால் எத்தனை பவுன் நகை போடுவார்கள், எவ்வளவு பணம் தருவார்கள், வண்டி வாகனங்கள் தருவார்களா அல்லது நிலம் ஏதாவது எழுதி தருவார்களா, வயல் ஏதாவது இருக்கிறதா, அப்பா அம்மாவுடைய நிலை, அண்ணன் தம்பிகள் பெண்ணுக்கு யாராவது இருக்கிறார்களா அல்லது மாப்பிள்ளைக்கு அக்காள் தங்கைகள் இருக்கிறார்களா என்பது பற்றி விலாவாரியாக விசாரித்து அப்படி சரியாக வரும் சமயத்தில் அந்த பெண்ணையோ மாப்பிள்ளையோ கேட்டு விடுவார்கள். அதற்காகத்தான் பெரும்பாலும் திருவிழாக்கள் வரும் வேளையில் தங்கள் பெண்ணையும் பையனையும் அழைத்து கொண்டு திருவிழா காலங்களில் அந்தந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கமாக ஒன்றாக இருந்து வருகிறது. அது மட்டுமன்றி திருவிழாக்கள் பெரும்பாலும் சித்திரை மாதங்களில் வருவதால் பள்ளிகள் முடிந்திருந்து விடுமுறை காலமாகத்தான் இருக்கும். விவசாய நிலத்தில் விவசாயிகள் அறுவடை செய்து முடித்திருந்த காலமாகவும் இருக்கும். இந்த ஓய்வு நேரங்களை அவர்கள் தங்களது தெய்வ வழிபாட்டுக்காக செலவிடுகிறார்கள். இது தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இந்துக்களால் பாரம்பரியமாக கொண்டாடி வருகின்ற ஒரு வழக்கமாகும். அப்படித்தான் எங்கள் ஊரிலும் சித்திரை மாதத்தில் வருகின்ற இந்த அம்மன் திருவிழாவுக்கு அக்கம்பக்கத்து ஊர்களிலெல்லாம் இருந்து உறவுகளெல்லாம் வந்திருப்பார்கள். நான் எனது நண்பர்களுடன் சாமி ஊர்வலத்தின் போதே மெதுவாக அவைகளுடன் செல்வதை வழக்கமாக கொண்டிருப்போம். அப்பொழுதுதான் யாராவது நல்ல அழகான இளம் பெண்களோ அல்லது பெண்களோ அங்கே வந்திருந்தால் அவர்களை பார்த்துவிட்டு, அவர்கள் நம்மை பார்க்கிறார்களோ இல்லையோ, நாங்கள் அவர்களை பார்த்துவிட்டு ஏதோ சாதித்து விட்டது போல அடுத்த தெருவிற்கு அந்த ஊர்வலத்தின் சாமி ஊர்வல சப்பரத்தின் பின்னாலேயே சென்று விடுவோம். எங்கள் தெருவின் வழியாக நாங்கள் சென்றாலும் விதவிதமான பெண்களை, இளம் பெண்களை நாங்கள் பார்த்தாலும் கூட எனக்கு என்னவோ அந்த பெரிய கடை மிட்டாய் வைத்திருக்கும் அந்த சிறிய பெண்ணை விட்டு மனம் விலக மறுத்தது. ஒருபுறம் அவளை நினைப்பது மாபெரும் தவறு என்று உள்மனத்திற்கு பட்டாலும் கூட, ஏனென்றால் அவளைத்தான் நம்ம ஊர் புரோட்டா மாஸ்டர் திருமணம் செய்ய போகிறானே, அவளை நினைப்பதால் ஏதாவது மாற்றம் வந்துவிடப் போகிறதா என்ன, அவளை அடித்து கொண்டு போய் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று எனது நண்பனிடம் கேட்டேன். அப்போது அவன் சொன்னான், முதலில் நீ அழைத்தால் அவள் வரமாட்டாள். ஏனென்றால் உனக்கு இனிப்பு, காரம், புரோட்டா இவைகளை சாப்பிட மட்டும்தான் தெரியும், அவைகளை செய்ய தெரியாது. அந்த வீட்டில் நீ பெண்ணெடுக்க வேண்டுமென்றால் நீ முதலில் குறைந்தபட்சம் டீ மாஸ்டராகவாவது இருக்க வேண்டும் என்று கேலி செய்தான்.
அவன் சொல்வது உண்மைதான். அவர்கள் பாரம்பரியமாக நடத்தி வந்து கொண்டிருக்கின்ற அந்த பெரிய மிட்டாய் கடைகளில் அவர்கள் தொன்று தொட்டு நடத்தி வர வேண்டும் என்பதற்காக அதை பொறுப்பாக இருந்து கவனிக்கக்கூடிய ஒரு ஆண்மகன்தான் அந்த முதலாளிக்கு மாப்பிள்ளையாக வர முடியும். நான் அதற்கு தகுதியானவன் இல்லை என்று என் நண்பன் கூறியது மட்டுமல்ல, எனக்கும் அது தெரியும். ஆனாலும் அந்த பெண்ணை விட்டு எனது மனம் வெளியே வர மறுத்தது. இன்று எனது நண்பனிடம் கேட்டேன், டே குமார், இப்படியே இன்னைக்கு சாமி ஊர்வலத்தோட ஊர்வலமாக போய் அந்த திருவிழா கடைக்கு சாமி ஊர்வலம் போகிற வரைக்கும் இன்னைக்கு கூடவே போகலாமா என்று கேட்டேன். அதற்கு அவன் சொன்னான், போகலாம், ஆனால் அவர்கள் வேலை செய்த களைப்பில் உறங்கி கொண்டிருப்பார்களே, நிச்சயம் அந்த பெண் எழுந்து வந்து பூஜை செய்தால் அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு முயற்சி செய்து பார்ப்போமே. ஆனாலும் இன்று 3 மணி நேரத்திற்கு மேலாகும். எல்லா தெருக்களிலும் சாமி ஊர்வலம் சென்ற பிறகு தேர் நிற்கும் கடை தெருவிற்கு வருவதற்கு அவ்வளவு நேரம் பிடிக்கும் என்பதுதான் உண்மை. சரி என்று நாங்கள் இருவரும் இன்னும் 2-3 நண்பர்களை அழைத்து கொண்டு மெல்ல எல்லா தெருக்களின் வழியாக ஏதோ கணக்கெடுப்பவர்கள் போல மெல்ல பார்த்து கொண்டே சென்றோம். அப்போது 2-3 மணி நேரம் கழித்து பல தெருக்களை கடந்து கடைத்தெரு வழியாக சாமி ஊர்வலம் வரும்பொழுது கிட்டத்தட்ட விடிவதற்கு இன்னும் சிறிது நேரம்தான் பாக்கி இருந்தது. நாங்கள் நினைத்தது வீண் போகவில்லை. கடையில் இருந்த பெண்கள் மட்டுமல்லாமல் ஓரிரு ஆண்களும் சாமி ஊர்வலத்தை பார்ப்பதற்காக கடைவாசலில் வந்திருந்தார்கள். அந்த பெண் குமுதா என்னை பார்த்து சிரித்தாள். அவளுக்கு நன்றாக தெரியும் நாங்கள் அவளுக்காகத்தான் இவ்வளவு நேரம் சாமி ஊர்வலத்தில் நடந்து வந்திருக்கிறோம் என்று. ஏனென்றால் அவ்வளவு விடியற்காலையிலேயே நாங்கள் கடைத்தெருவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே. நான் பதிலுக்கு அவளை பார்த்து சிரித்தேன். அப்போது சாமி ஊர்வலமானது அருகில் வந்தவுடன் தயாராக வைத்திருந்த பூஜை தட்டை தேங்காய், வெற்றிலைப்பாக்கு பழங்களோடு அபிஷேகத்திற்காக ஐயரிடம் கொடுத்தார்கள். ஐயரும் தேங்காய் உடைத்து அவர்களுக்கு சாமியிடம் இருந்த சிறிது பூக்களை எடுத்து கொடுத்துவிட்டு அவர்கள் கொடுத்த அந்த மாலையை ஒரு புறம் சாமிக்கு சாற்றினார்கள். பூஜை தட்டு வைத்திருந்த குமுதா அந்த கும்பலை கடந்து ஐயரிடம் வந்து கொடுத்துவிட்டு படையலை முடித்து திரும்பும் பொழுது நான் அருகில் இருந்தபடி அவளை பார்த்து சிரித்தேன். அவளும் பதிலுக்கு சிரித்தாள். மெதுவாக என்னிடம் கேட்டாள், என்னாச்சு, ராத்திரி பூரா சாமி கூட நீ ஊர்வலம் வந்துட்டு இருக்க போல இருக்கு. அவள் என்னை நீ என்று உரிமையுடன் அழைத்தது எனக்கு பிடித்திருந்தது. நான் கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறேன். அவளை பொறுத்தவரையில் 10ஆம் வகுப்பு முடித்து 2-3 ஆண்டுகளை கடந்து விட்டிருந்தாள். அப்போது அவள் கேட்டதற்கு நானும் பதில் கூறினேன். நாங்கள் வழக்கமாக சாமி பின்னாடியே ஊர்வலம் வர்றது தான் வழக்கம். அது ஒவ்வொரு திருவிழாவுக்கும் நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இப்படி சாமி கூடவோ வருவோம் என்றேன். எதுக்கு? பொம்பளை பிள்ளைங்களை பார்க்குறது தானே. அவள் பட்டன தேங்காய் உடைப்பது போல எங்களது எண்ணத்தை சொல்லிவிட்டாள்.
இப்போது நான், இல்லை இல்லை, நாங்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை என்று சும்மா சொன்னேன். அப்போது அவள் சிரித்து கொண்டே, உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. அப்போது நான் சொன்னேன், அப்போது எங்கிருந்து எனக்கு தைரியம் வந்தது தெரியவில்லை. நான் அவளிடம் சொன்னேன், ஆனால் இன்னைக்கு நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன் என்று சொல்லிவிட்டேன். அவள் சிரித்து கொண்டே, காலையில் எங்கள் மாமா கிட்ட சொல்கிறேன் இரு ஒன்று என்று பூஜை தட்டுடன் அங்கிருக்கும் அக்காள் அம்மா மற்றும் அக்காள் கணவன், அது மட்டுமன்றி வேலையாட்களிடம் தட்டு கொடுத்து பிரசாதமான திருநீறு குங்குமம் எடுத்துக்கொள்ளச் சொன்னாள். அவர்கள் எடுத்துக்கொண்டதும் தட்டை எடுத்துக்கொண்டு கடையின் பின்பக்கமாக சென்று உள்ளே வைத்துவிட்டு மறுபடியும் வேகமாக வந்து வெளியில் நின்று கொண்டாள். வெளியே வந்து நின்றவள் அங்கிருந்து நாங்கள் நகரும் வரை அவ்வப்போது என்னை பார்த்து கொண்டே இருந்தாள். அது எனக்கு என் மீது காதலின் மீதான நம்பிக்கையை இன்னும் கொஞ்சம் வலு சேர்த்தது. அப்போதுதான், அதாவது இது நடந்து 2 நாட்கள் கழித்து, ஊரில் அம்மனுக்கு பொங்கல் வைப்பது, அம்மனுடன் அங்கே இன்னொரு எல்லை தெய்வமான முருகனுக்கு பொங்கல் வைத்து காவடி எடுத்து தீமிதித்தல் போன்ற வழக்கமான சம்பிரதாயங்களும் வேண்டுதல் நிவர்த்தி கடன்களும் ஒருபுறம் செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே ஓரிடத்தில் குமுதாவும் வந்திருந்தாள். கோவில் பின்புற பகுதியில் சற்று வெட்ட வெளியான இடத்தில் பொங்கல் வைத்து கொண்டிருந்த பெண்கள் வரிசையில் அவளும் ஓரிடத்தில் ஏற்கனவே ஒரு பெண் பொங்கல் வைத்துவிட்டு நகர்ந்தவுடன் அந்த இடத்தை பிடித்து கொண்டாள். அவளுடன் இன்னொரு அக்காவும் வந்திருந்தாள். நாங்கள் அவளை பார்த்ததும் சந்தோஷமாகி அந்த ஏரியாவில் அவள் பார்வைப்படும் இடத்தில் நின்றபடி பேசிக் கொண்டிருந்தோம். அவள் எங்களை கவனித்து விட்டாள். அவளே திடீரென்று என்னை பார்த்துவிட்டு என் அருகில் வந்து, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டாள். சொல்லு, உனக்கு உதவி செய்யறதுக்கு தானே இங்கே நான் நிற்கிறேன் என்றேன் சிரித்தபடியே. கொஞ்சம் விறகு வேணும் பொங்க வைக்கிறதுக்கு, பக்கத்தில் ஏதாவது குச்சி கிடைக்குதான்னு கொஞ்சம் பாரேன். அதெல்லாம் முடியாது என்றான் அவசரமாக எனது நண்பன். அப்போது நான், டேய் ஒரு நிமிஷம் வர்றா வாடா என்று கூப்பிட்டு கொண்டு சற்று தள்ளி இருந்த காய்ந்த மரத்தின் மீது உதிரும் பட்டைகளையும் மரத்துகள்களையும் மட்டுமன்றி காய்ந்த ஓரிரு கிளைகள் மிலார்கள் போன்றவற்றை சேகரித்து வேகமாக கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தேன். அவள் என்னிடமிருந்து சிரித்து கொண்டே நன்றி சொல்லிவிட்டு வாங்கி கொண்டாள். நாங்கள் கொடுத்த விறகுகள் அவள் பொங்கல் வைக்க மட்டுமன்றி அருகில் இருந்த இன்னும் ஓரிருவருக்கு பொங்கல் வைப்பதற்கு அது பயன்பட்டது. அவ்வளவு அதிகமாக நாங்கள் அந்த குறுகிய நேரத்தில் விறகுகளை சேகரித்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மறுபடியும் அவளை கவனித்தபடியே நாங்கள் அங்குமிங்கும் சுற்றி கொண்டிருந்தோம். அவளும் பொங்கல் வைத்துவிட்டு அதை உள்ளே முருகனுக்கு படைப்பதற்காக கொண்டு சென்றாள். நான் சென்று அந்த பாத்திரத்தை அந்த கூட்டத்தில் அவளை யாரும் இடித்து விடாமல் இருப்பதற்காக அவளை ஓரிடத்தில் நிற்க சொல்லிவிட்டு ஐயரிடம் கொடுத்து படைத்துவிட்டு படைத்த பொருளை மறுபடியும் அவளுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன். எனது நண்பன் தூரத்தில் நின்றபடி இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவளும் அவளது அக்காவும் எனக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். கிளம்பும்போது என்னை பார்த்து குமுதா சிரித்து கொண்டே சென்றாள். அதற்கு என்ன அர்த்தம் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவள் எனக்கு கிடைப்பாளா என்று தெரியாது. குமுதாவும் அவளது அக்காவும் மெல்ல நடந்து கொண்டிருந்தார்கள். சற்று இடைவெளி விட்டு நானும் எனது நண்பனும் அவர்களை பின்தொடர்ந்தபடி நடந்து சென்றோம். குமுதா அடிக்கடி திரும்பி பார்ப்பதும் போவதுமாக இருந்தாள். அதன் பிறகு அவர்கள் மிட்டாய் கடை வரை அவர்களை வழி அனுப்பிவிட்டு நாங்கள் வேறு பகுதிக்கு சென்றோம். அடுத்த நாள் திருவிழாவின் மிக முக்கியமான நாள். அதுதான் தேர் வலம் வரும் நாள். அன்றைய நாளும் அப்படித்தான். காலையிலிருந்து தேர் நிலையிலிருந்து நகரும் பொழுதே நாங்கள் சங்கிலியை பிடித்து சிறிது தூரம் இழுத்து கொண்டு வந்தோம். பிறகு அவரவர்கள் தெருவிற்கு வரும்பொழுது தேரை இழுத்து கொள்ளலாம் என்று முடிவு செய்துவிட்டு மறுபடியும் வழக்கம் போல அந்த பெரிய கடை மிட்டாய்க்காரியை பார்ப்பதற்காக சென்று விட்டோம். ஆனால் இன்று அவள் என்னை திரும்பி பார்ப்பதற்கு கூட அவளுக்கு நேரமில்லை போல இருக்கிறது. அவ்வளவு பிஸியாக மிட்டாய்களை எடுத்துக்கொண்டும் கொடுத்து கொண்டும் உள்ளே சரக்குகளை கொண்டு வந்து கடை வியாபாரம் செய்யும் ஆட்களிடம் கொடுப்பதும் பிறகு காலித்தட்டுகளை கொண்டு போய் உள்ளே கொடுப்பதும் வருவதுமாக 2-3 முறை வந்துவிட்டாள். ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் நிமிர்ந்து சுற்றிலும் பார்த்தாள். நாங்கள் எதிரே இருக்கும் பொறிக்கடலைக்காரர்களிடம் கொஞ்சம் பொறி பொட்டுக்கடலை பட்டாணி என்று வாங்கி வைத்து கொண்டு ஒரு ஓரமாக நின்று தின்றபடியே கவனித்துக் கொண்டிருந்தோம். அவள் என்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் சற்று தள்ளி இருந்த ஒரு மர நிழலில் நின்றிருந்தோம். அவள் கண்களால் என்னை தேடிவிட்டு நான் எங்கே இருக்கிறேன் என்று சுற்றுமுற்றும் ஒரு பார்வை பார்த்தாள். ஒரு மரத்தின் நிழலோரம் நாங்கள் இருவரும் நிற்பதை பார்த்துவிட்டு பிறகு நிம்மதியுடன் உள்ளே சென்றாள். அவள் என்னை பார்ப்பதற்காகத்தான் வெளியே வந்ததாக நானே நினைத்து கொண்டேன். அவளிடம் கேட்டால்தான் தெரியும் அவள் என்ன நினைத்து கொண்டிருந்தாள் என்று. அப்போது நான் எரிச்சல் அடையும் ஒரு சம்பவம் நடந்தது. வேறொன்றுமில்லை, அவளை திருமணம் செய்து கொள்ளப் போகும் எங்கள் ஊர் ஹோட்டலின் புரோட்டா மாஸ்டர் பாண்டியன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை சகிதமாக அங்கே வந்திருந்தான். வந்தவன் குமுதாவிடம் சிரித்து சிரித்து பேசிக்கொண்டிருந்தான். அதன் பிறகு அங்கே நின்று இருப்பது எனக்கு சரியான செயலாக தோன்றவில்லை. அதைத்தான் எனது நண்பனும் நினைத்திருப்பான் என்று நினைக்கிறேன். சரி வா போலாம் என்று அவன் அலுப்புடன் சொல்லிக்கொண்டு என்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டான். நாங்கள் அங்கிருந்து அகன்று செல்வதை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே அவள் பாண்டியிடம் ஏதோ பேசிக்கொண்டிருந்தாள். அப்போது குமுதாவின் அம்மாவும் அவனிடம் ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். மூவரும் பேசிக்கொண்டே கடையின் பின்புறம் சென்றார்கள். அதன் பிறகு அவர்கள் வெளியே வரவே இல்லை என்பது மட்டும் எனக்கு தெரிந்தது.
அன்று மாலை பெரிய மிட்டாய் கடை பக்கம் போக வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு துளியும் இல்லை. தேவையில்லாமல் அந்த பெண்ணின் மனதில் கனவுகளை வளர்த்துவிட்டு, நானும் என் மனதில் அனாவசியமாக கனவுகளை வளர்த்து கொண்டு, அவள் வேறு யாரையோ திருமணம் செய்து கொண்டு, அதன் பிறகு நான் அவளையே நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் வாழ்வது ஒரு சரியில்லாத ஒரு செயலாயிற்று. அதற்கு இப்போதே அவளை மறந்துவிட்டால் அவளாவது நன்றாக இருப்பாள் என்று எனக்குள்ளாக ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து விட்டேன். அதனால் அடுத்த நாள் காலையில் நான் அந்த கடை பக்கம், அதாவது அந்த பெரிய மிட்டாய் கடை பக்கம் போவதையும், திருவிழா கடைகள் இருக்கும் வளையல் கடை மற்றும் வரிசையான திருவிழா ஃபேன்சி கடைகள் இருந்த பக்கம் போவதற்கு எனக்கு மனமில்லை. எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன். அதனால் ஏதாவது ஒரு தங்கை இருந்தாலும் கூட நான் அந்த வளையல் கடை, ஃபேன்சி கடைகள் பக்கம் நான் அவளை அழைத்து கொண்டு போயிருக்க முடியும். இல்லை எனக்காக ஏதாவது ஒரு மாமன் மகளோ அத்தை மகளோ இருந்தாலாவது அவளுக்காகவாவது நான் அந்த வளையல் கடைகள் பக்கம் சென்றிருக்க முடியும். இவையெல்லாம் இல்லாவிட்டாலும் கூட நாங்கள் அந்த வளையல் கடைகளில் கடந்து போவதும் வருவதும் வழக்கமாக கொண்டிருப்போம். ஆனால் இப்போது இந்த என்னுடைய மனநிலையில் அது எனக்கு மன வலியை மேற்கொண்டு தரும் என்பதால் அந்த கடைப்பக்கம் போகாமலேயே தவிர்த்து விட்டேன். தேர் எங்களது தெரு வழியாக செல்லும் பொழுது தேர் சங்கிலி சூடாகாமல் இருப்பதற்காக எல்லார் வீட்டிலிருந்தும் குடம் குடமாக தண்ணீரை கொண்டு வந்து தேர் சங்கிலியின் மீதும் அங்கே புழுதி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெயிலின் தாக்கத்தை சற்று தணிப்பதற்காகவும் தண்ணீரை ஊற்றி கொண்டிருந்தார்கள். வழக்கம் போல எனது அம்மா மாவிளக்கு, பழம், தேங்காய் என்னிடம் கொடுத்து தேரில் இருக்கும் அம்மனிடம் படைப்பதற்காக கொடுக்கச் சொன்னார்கள். நானும் மாவிளக்கை கொடுத்து தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு சூடம் வைத்துவிட்டு படைத்து முடித்து வீட்டில் கொடுத்துவிட்டு திரும்பினேன். அப்பொழுது ஒரு அதிர்ச்சி, வேறொன்றுமில்லை. குமுதாவை திருமணம் செய்து கொள்ளப் போகும் அந்த புரோட்டா மாஸ்டர் பாண்டி எங்கள் வீட்டு வாசலில் நின்றிருந்தார். ஒருவேளை குமுதா என்னை பற்றி ஏதாவது தவறாக இவனிடம் சொல்லி என் அம்மாவிடம் சொல்லி என்னை எச்சரிக்க வந்திருக்கிறானோ என்று மனக்கலக்கத்துடனேயே அவனை பார்த்திருந்தேன். பாண்டியனை பொறுத்தவரை ஓரளவு ஊரில் இருப்பவர்களுக்கு அவனை தெரியும். நான் அவனை கேள்விப்பட்டிருக்கிறேனே தவிர அவனை ஓரிரு நாட்களாகத்தான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். அதுவும் இந்த குமுதாவால். என் மாமாவிடம் உன்னை பற்றி சொல்லிவிடுவேன் என்று சொன்னாலே சொல்லிவிட்டால் போல் இருக்கிறது. என்னதான் இவன் சொல்கிறான் என்று காத்திருந்தேன். அப்போது எங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு 500 சதுர அடி அளவில் ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்தில் 2-3 வாதநாராயணன் மரங்கள் இருந்தன. அவற்றை ஒட்டினாற் போல சிறு குடிசை வீடு ஒன்று கட்டியிருந்தோம். வீட்டு வாசலில் ஒரு திண்ணை மட்டும் இருக்கும்.
இன்னொரு பாதி இடத்தில் ஒரு குழாய் ஒன்று பதிக்கப்பட்டிருக்கும். அது எங்கள் தெருவுக்கு மேல் மட்ட கிணற்றின் மூலமாக வரக்கூடிய குடிநீர் குழாய். அது எங்கள் வீட்டுக்காக நாங்கள் எடுத்த பைப்லைன். அதில் ஒரு பாட்டியம்மாவும் அவரது மகனும் வசித்தனர். ஏதோ கொடுக்கின்ற வாடகையை எங்கள் அம்மா அவர்களிடம் கேட்டு வாங்கிக் கொள்வார்கள். இப்போது இந்த புரோட்டா மாஸ்டர் பாண்டி என் அம்மாவிடம் வந்து என்னை பற்றி ஏதோ சொல்லப் போகிறான் என்று பதட்டத்துடன் நான் நின்றிருந்த சமயம் அவன் எங்கள் வீட்டை வாடகைக்காக கேட்டான். எங்கள் அம்மா கேட்டாங்க, யார் பாண்டி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அக்கா என்ன தெரியலையா? நான் தாங்க ரஞ்சிதா ஹோட்டலில் மாஸ்டராக இருக்கேன். அப்படியாப்பா? ஆமாப்பா, நான் கூட உன்னை ஒரு தடவை பார்த்துருக்கேன். என்னக்கா பார்த்துட்டு மறந்து போயிட்டேன்னு சொல்கிறீங்களே? இல்லைப்பா, நீ மாஸ்டர் வேலையாக இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தேன். இப்போ நீ வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிய, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு, அதனால தான்ப்பா அடையாளம் தெரியல. சொல்லுப்பா, என்ன விஷயம்? அக்கா, உங்கள் வீடு வாடகைக்கு வேணும். எப்பா, அதில் ஒரு ஆள் இருக்காங்களேம்மா, ஒரு பெரியம்மாவும் பையனும் இருக்காங்களே. இல்லை, அந்த பெரியம்மா எங்களுக்கு சொந்தக்காரம்மா தான். அவங்க தான் சொன்னாங்க, அவங்க ஊரோட போகிறாங்களாம், அதான் எனக்கு கேட்க வந்தேன். அப்படியாப்பா, நீ தனியாக தான் இருக்கியா? இல்லைம்மா, அம்மா எல்லாம் துறையூரில் நால் ரோட்டில் எங்கள் மாமா ஹோட்டல் கடை வச்சுருக்காரு. அப்படியே வேலை செஞ்சுட்டு கடையோடய அம்மா அப்பாவும் அங்கேயே இருந்துட்டாங்க. நான் அப்படியே இந்த ஊரில் ஹோட்டலுக்கு வந்துட்டேன். சரிப்பா, இப்போ உனக்கு தங்கிக்கிறதுக்கு இடம் கேட்குறா தானே? அம்மா, நான் மட்டும் இல்லைங்கக்கா, எனக்கு கல்யாணம் ஆக போகுது. அதனால் நானும் என் மனைவி வந்து இங்கே இருக்க போகிறோம். அவனுக்கு கல்யாணம் ஆக போகிறது என்றதும் அதை கேட்க எனது மனம் உடைந்து சுக்கு நூறாகிவிட்டது. தெரிந்ததுதான் என்றாலும் கூட தாங்கிக் கொள்ள முடியாத மனநிலை எனக்கு. நாம் தாங்கிக் கொள்கிறோமோ இல்லையோ, நாம் விரும்புகிறோமோ இல்லையோ, நமக்கு எதிரான செயல்களை எப்போதும் இறைவன் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பான். இதுதான் எனது வாழ்க்கையிலும் அந்நேரம் நடந்தது. திருவிழாவின் கடைசி நாளாக அன்று மஞ்சள் நீர் தெளிப்பு விழா. அதுவும் வெகு விமரிசையாக நடந்து கொண்டுதான் இருந்தது. அந்த மஞ்சள் நீர் தெளிப்பு விழா என்பது முறை மாமன்கள் மீது முறை பெண்கள் மஞ்சள் நீரை தெளித்து விளையாடுவது கிராமத்தில் தொன்று தொட்டு வழங்கி வரக்கூடிய ஒரு விழா. தென்னகத்தில் மஞ்சள் தெளிப்பு விழா என்பது வடநாட்டில் மஞ்சளுக்கு பதிலாக வண்ண வண்ண பொடிகளாக உருமாற்றம் அடைந்து அங்கே ஹோலி என்ற பெயரில் அவைகள் நடத்தப்படுகின்றன. கிராமங்கள் தோறும் திருவிழா காலங்களில் முறை மாமன்கள் மீது முறை பெண்கள், அத்தை பெண்கள், அக்கா பெண்கள் என்று கட்டிக்கொள்ளும் முறையுள்ள ஆண்கள் மீது மஞ்சள் நீரை தெளித்து அவர்கள் வெள்ளை சட்டைகள் மீது மஞ்சளை தெளித்து அதை நினைவு ஏற்படுத்துவதற்காக, அதாவது மஞ்சள் கயிறை எனக்கு நீ கழுத்தில் எப்போது கட்டப்போகிறாய் என்பது போல அவர்கள் மனதில் ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்குமாம்.
உண்மையிலேயே அப்படி மஞ்சள் நீரை தெளித்து அத்தை பெண்களும் மாமன் மகன்களும் விளையாடிய வகையில் எத்தனையோ அத்தை பெண்களும் மாமன் மகன்களும் திருமணம் முடித்து அவர்கள் செழிப்பாக தனது வாழ்க்கை முறையை நடத்தி கொண்டிருப்பதை கிராமங்களில் நிறைய பார்க்க முடியும். எங்கள் கிராமத்திலும் அன்று திருவிழாவின் இறுதி நாளன்று மஞ்சள் நீர் தெளிப்பு விழா நடந்தது. நாங்கள் வழக்கம் போல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அணிவதில்லை என்றாலும் கூட வண்ண வண்ண நிறங்களில் பேண்ட் சட்டை அணிந்து கொண்டு வலம் வருவது திருவிழா காலங்களில் வழக்கம். மனசு கேட்காமல் பெரிய மிட்டாய் கடைக்காரியை பார்த்துவிட சென்றேன். அவள் என்னை பார்த்ததும் அந்த மிட்டாய் கடைக்காரி என்னிடம் வந்து, அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம், நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் வந்துடுங்க. அதாவது என்னை மாப்பிள்ளை தோழனாக அல்லது பெண்ணின் தோழனாக வர சொல்கிறாள் போலும். நானும் மனதில் ஓடிக்கொண்டிருந்த ஆசைகளை எல்லாம் ஒரு புறம் அடக்கி வைத்துவிட்டு, வா கண்டிப்பாக வந்துடுறேன் குமுதா என்று சொல்லிவிட்டு அவளை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் அங்கிருந்து நண்பனுடன் சென்று விட்டேன். சொல்லி வைத்ததைப் போல ஒரு வாரத்திற்குள்ளாக எங்கள் ஊர் பெருமாள் கோவிலில் வைத்து குமுதாவும் பாண்டியனும் மிக எளிமையாக திருமணம் செய்தார்கள். வேறு வழியில்லாமல் காதலிக்கு திருமணம் நடந்தால் குடிக்கும் பழக்கம் இருப்பவர்கள் குடித்து கொண்டே இருப்பார்கள், அல்லது சீட்டாட்டம் வேறு மாதிரியான எண்ணங்கள் இருப்பவர்கள் தனது கவனத்தை ஒரு புறம் திசை திருப்புவார்கள், அல்லது மிக மோசமான மனநிலைக்கு தள்ளப்பட்டு தாடி வளர்க்கப்பட்டு அதன் மூலமாக வேறு பல சிந்தனைகளுக்கும் ஆட்படுவார்கள். அப்படி ஒன்றும் நான் அவ்வளவு இலகாக மனதை கெடுத்துக் கொள்பவன் இல்லை என்பதால் அதிலிருந்து நான் மிக விரைவில் மீண்டு விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால், நாம் ஒரு பெண்ணை காதலிக்கிறோம் என்றால் அவளிடம் அதை சொல்வதற்கான காலகட்டம் தேவைப்படுகிறது. ஏதோ திருவிழாவிற்கு கடை போட வந்தார்கள், அதில் நாம் ஒரு பெண்ணை பார்த்தோம், அவளை எனக்கு பிடித்து போய் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் என்பது நடைமுறைக்கு ஒத்துவராத விஷயம் என்பதுதான் அப்பட்டமான உண்மை. இன்னும் சில காலம் இருந்து அவளுக்கு உள்ளூரில் திருமண ஏற்பாடுகள் நடக்காமல் இருந்திருந்தால் ஒருவேளை அவள் எனக்கு கிடைத்திருக்கலாம். இது எல்லாவற்றையும் தாண்டி அப்படி ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்ய போகிறேன், பெரிய மிட்டாய் கடைக்காரியை நான் திருமணம் செய்ய போகிறேன் என்று என் அம்மாவுக்கு ஒருவேளை தெரிய வந்தால் அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்வார்களா என்பது உண்மையிலேயே கேள்விக்குறிதான். எது எப்படியோ அவளுக்கு திருமணம் இனிதாக நடந்தது. நானும் எனது நண்பனும் அந்த பெருமாள் கோவிலில் நின்று அவளுக்கு அந்த திருமணத்திற்கு அட்சதையை தூவி வாழ்த்தும் தெரிவித்து விட்டோம். அடுத்த நாள் காலையில் நான் சொன்ன எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த குடிசை வீட்டில் இருந்த பெரியம்மாவும் அவரது மகனும் 2 நாட்களுக்கு முன்பே காலி செய்துவிட்ட சூழலில் இப்போது குமுதாவும் பாண்டியும் புது மண தம்பதிகளாக குடிவந்தார்கள். அன்றே வீட்டில் பால் காய்ச்சி அதற்கு முக்கிய விருந்தினராக நானும் என் அம்மாவும் சென்றிருந்தோம். அந்த வீட்டில் குமுதா அழகாக பாத்திரங்களை அவள் அம்மா அளித்த அவளுக்காக கொடுத்த பாத்திரங்களை அடுக்கி வைத்திருந்தாள். காய்ச்சிய பசும் பாலில் வெல்லம் கலந்து எனக்கு ஒரு டம்ளர் பாலை அவளே கொடுத்தாள். குமுதா அம்மா, அப்பா, பெரியக்கா, அடுத்த அக்கா, அக்காவின் கணவர்கள் மற்றும் நான் திருவிழா கடையில் பார்க்காத அவர்களின் குழந்தைகளும் கூட வந்திருந்தார்கள். 2 நாட்கள் கலகலப்பாக போய்கொண்டிருந்த குடும்பம் மூன்றாவது நாளிலிருந்து பாண்டியும் குமுதாவும் மட்டும் குடித்தனம் நடத்த வேண்டிய நிலை. புதுமண தம்பதிகளாக அருகில் இருக்கும் கோவில்களுக்கு சென்று பாண்டியும் அவளும் சென்று வருவதும், நகரிலுள்ள தியேட்டர்களுக்கு சென்று திரைப்படத்திற்கு சென்று வருவதுமாக ஒரு வாரத்தை நகர்த்தி விட்டார்கள். ஒரு வாரம் மட்டும் பாண்டி ஹோட்டல் கடைக்கு விடுமுறை கொடுத்திருந்தான் போலிருக்கிறது. அடுத்த வாரமே அவன் ஹோட்டல் புரோட்டா மாஸ்டர் வேலைக்கு சென்று விட்டான். இவைகளையெல்லாம் நான் கல்லூரி செமஸ்டர் விடுமுறையாக இருப்பதால் நான் பார்த்து ரசித்த கண்முன்னே அந்த பெண் கணவன் மனைவியாக ஒருவனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்பதை, அதையும் நான் பார்த்து ரசிக்காமல் இருந்தாலும் கூட சற்று பொறாமையுடன் தான் பார்த்து கொண்டிருந்தேன் என்பதுதான் உண்மை. அன்று நான் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன். ஹலோ, உள்ள வரலாமா என்று குரல் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தேன். குமுதா தான் நின்றிருந்தாள். குமுதாவின் கதை தொடரும். பகுதி 3.